ஹாய், நான் டாக்டர் பிரியங்கா, வலி சிகிச்சை நிபுணர் பேசுகிறேன். எல்லாருமே காமனாக ரிலேட் பண்ணிக்கக்கூடிய, எல்லாருமே கண்டிப்பாக கரெக்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு டாபிக் பற்றி தான் சொல்ல போகிறேன். இங்கிலீஷில் சொல்லணும்னா ஸ்டொமக் கிரிப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒன்றுமே இல்லை, வயிறு தெரியுது, குட்டியாக தொப்பை தெரியுதுன்னு சொல்லி வயிறை உள்ளே இழுத்து வச்சுப்போம் இல்லையா, அதுக்கு பேர் தான் ஸ்டொமக் கிரிப்பிங். அதுக்கான மைண்ட் ரீதியான, பாடி ரீதியான அதனால வர டேமேஜை பற்றி தான் சொல்ல போகிறேன். இது கண்டிப்பாக எல்லாருமே வந்துட்டு கரெக்ட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். ஸோ எப்பயாவது ஒரு சில டைம் வந்து நம்ம ஷர்ட் வந்து டக்கின் பண்ணும்போது, ஃபார்மல்ஸ் போடும்போது டம்மியை வந்து வெளியில் தெரியக்கூடாதுன்னு டக்கின் பண்ணுறதே ஒரு ஹேபிட் ஆகி அன்கான்ஷியஸாக நம்ம வந்து நமக்கே தெரியாமல் அந்த டம்மியை உள்ளே இழுத்து வச்சே பழகியிருப்போம். இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களால் டீப் ப்ரீத், மூச்சை நல்லா டீப்பாக இழுக்க முடியாமல் போகலாம். இப்படி நீங்கள் டீப் ப்ரீத் பண்ணலன்னா உங்கள் ப்ரீதிங் பேட்டர்னே அஃபெக்ட் ஆகி அப்பர் செஸ்ட்டில் ப்ரீத் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இந்த டம்மி கிரிப்பிங்கோ ஸ்டொமக் கிரிப்பிங்கோ கூட உங்களோட பேக் பெயின் இருக்கிறதுக்கும், நெக் பெயின் இருக்கிறதுக்கும், ஹெட்டேக் வர்றதுக்கும், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஆங்ஸைட்டி, பதட்ட நிலைமையை கான்ஸ்டண்ட்டாக ஒரு ரீசனே தெரியாமல் அண்டர்லைங்காக ஒரு ரீசன் இருக்குன்னா இது ஒரு பெரிய காசாக இருக்கலாம் உங்களுக்கு. இப்போது இந்த ப்ரீதிங் மட்டும்தான் அஃபெக்ட் ஆகுமா அப்படின்னா, நம்ம டம்மியை உள்ளே இழுத்து வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளோட அப்டமன், நம்மளோட வயிறோட அப்பியரன்ஸே கூட மாறலாம். என்னென்ன சேஞ்சஸ் வரலாம் அப்படின்னா, உங்களோட லோவர் அப்டமன் கொஞ்சம் வெளியில் ப்ரொட்யூட்டடாக வந்த மாதிரி தெரியலாம், உங்களோட பெல்லி பட்டன் மேலே ஃபேஸ் பண்ண மாதிரி தெரியலாம், உங்களோட ரிப்ஸ், லோவர் ரிப்ஸ் வந்து வெளியில் ஃப்ளேர் அவுட் ஆன மாதிரி தெரியலாம். இந்த அப்பியரன்ஸாக கூட இருக்கலாம். இதோட செகண்டரியாக ப்ரீத் எப்படியும் டீப் ப்ரீதிங் பண்ண மாட்டீங்க, உங்களோட டயஃப்ரம் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகாது. அப்போது அப்பர் டம்மி டயர், மேலில் மட்டும் தொப்பை இருக்கிற மாதிரி ஒரு டயர் மாதிரி ஒரு அப்பியரன்ஸ் கொடுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் கான்ஸ்டண்ட்டாக வயிறில் இன்ட்ரா அப்டாமினல் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறதுனால நம்மளோட லோ பேக் மசிலோட ஒர்க் ரொம்ப ஜாஸ்தியாகி சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஸ்டிஃப்னஸோ ஒரு பெயினோ வேறு ஏதோ இஷ்யூவோ ஸ்டார்ட் ஆகிறதுக்கான ஒரு ரீசனாக இருக்கலாம். இந்த வயிறு இழுத்து தானே வச்சுக்கிறேன், எனக்கு எப்படி நெக் பெயின் வரும் அப்படின்னா, நம்ம வயிறை பிடிச்சி இழுத்து வைக்கிறதுனால அப்பர் செஸ்ட் யூஸ் பண்ணி நிறைய ப்ரீத் பண்ணுவோம். அப்படின்னா நெக் மசில்ஸ் தான் வந்து சப்போர்ட்டிவ் மசில்ஸ் ப்ரீதிங்க்கு. ஸோ சப்போர்ட்டிங் மசில்ஸ் வந்து நிறைய ப்ரீத், நம்ம ஒரு ஒரு வாட்டி ப்ரீத் பண்ணும்போது அந்த மசில்ஸ் நிறைய வேலை செய்கிறதுனால நெக்கை சப்போர்ட் பண்ணுறது குறைஞ்சி இதுலேயே ஈஸியாக டயர்ட் ஆகிடும். இதனால நெக் பெயின் வரலாம், நெக் ஸ்டிஃப்னஸ் வரலாம், அதுக்கான அது ப்ரோக்ரஸ் ஆகி நெக் இஷ்யூஸ் நிறைய வரலாம். தலைவலி அண்ட் ஸ்லீப்பு கூட இது டிஸ்டர்ப் பண்ணலாம். ஸோ இப்படி செஸ்ட் ப்ரீதிங் பண்ணுறதுனால, இதெல்லாம் ஸ்ட்ரெயின் பண்ணுறதுனால நம்ம பாடி வந்து பிரெயினுக்கு வந்து நான் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறேன்னு நிறைய சிக்னல்ஸ் கொடுத்துட்டே இருக்கலாம். Because இது ஒரு அலாம் சிக்னலை வந்து ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி. அப்போ நெசசரியாக நமக்கு லைஃப்பில் ஸ்ட்ரெஸ் இல்லைனாலோ ஒரு டிப்ரெஷன் இல்லைனாலோ நமக்கு இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் ப்ரொடியூஸ் ஆகி அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் ப்ரொடியூஸ் ஆனால் ஒரு ஸ்ட்ரெஸ்லேருந்து என்ன மாதிரி ஒரு டயர்ட்னஸ், என்ன மாதிரி ஒரு மன ரீதியான மென்டல் சேஞ்சஸில் வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோமோ அதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லை, இப்போ வந்து இந்த சொசைட்டியோட டிமாண்ட் அது நம்ம ஃபிசிக்கல் அப்பியரன்ஸை வந்து கரெக்டாக வச்சுக்கணும், தொப்பை இருக்கிறது வந்து ஒரு நல்ல அப்பியரன்ஸ் இல்லைன்றது. ஸோ இதை வெளியில் வரோம், நம்ம அதை பண்ணுறோம் அப்படின்னு ஒரு ஹேபிட்டை வந்து ரியலைஸ் பண்ணுறது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இதுலேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு.
இது அவ்வளோ ஈஸி கிடையாது. கேட்குறதுக்கு சிம்பிளாக இருக்கிற மாதிரி ஓகே நான் வயிறு உள்ளே இழுத்து வச்சுக்கிறேன், நான் இனிமேல் எனக்கு வந்து தொப்பை வெளியில் தெரியுது ப்ராப்ளம் இல்லைன்னு பாடி ரீதியாக சேஞ்ச் பண்ணுறது மட்டும் இல்லாமல் மென்டல் ரீதியாக மைண்ட் ரீதியாக வந்து இதுலேருந்து வெளில வர்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இது பண்ணுறதுக்கு இமீடியட்டாக சரியாகாது, லாங் ரன்னில் அது சரியாகணும். ஸோ எந்த பெயின் கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தாலும், டைஜஸ்டிவ் இஷ்யூஸ் இருந்தாலும், ஈவன் ஆசிட் ரிஃப்ளெக்ஸஸ் கூட இதுக்கான ரிசல்ட்ஸாக இருக்கலாம். ஸோ இந்த டம்மியை ரிலாக்ஸ்டாக வெளியில் வைக்கிறதும், இப்போ எல்லாருமே சொல்கிற மாதிரி டம்மி ரொம்ப டைட்டாக நல்ல ஆப் அப்பியரன்ஸாக இருக்கிறது தான் வந்து நார்மல் டம்மியோட ஃபங்க்ஷன் கிடையாது. கொஞ்சம் வெளியிலையும் ரவுண்டடாக கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறது தான் ஆக்சுவலாக டம்மியோட டிமாண்டுமே கூட. ஸோ டம்மியை வெளில ரிலாக்ஸாக இருக்கா, ஒரு ஒரு வாட்டியும் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் போது, வேறு எந்த பெயின் கண்டிஷன்ஸ் இருக்கும் போதும் நம்ம உட்காந்துருக்கும் போது வயிற்றுல கை வச்சு டம்மி ரிலாக்ஸாக இருக்கா ரிலாக்ஸாக இருக்கான்னு ப்ராக்டிஸ் பண்ணுறதே ட்ரஸ்ட் மீ உங்களோட மைண்ட் லெவல்லையும் உங்கள் பாடி லெவல்லையும் major shifts you can experience. Hope this help.